எனக்கு நிரம்ப யோசிப்பா இருக்கு இந்த விஷயத்த சொல்றதுக்கு. வீட்டுல போய் ஒரு கணக்கு போடுங்க, பயந்துட வேண்டாம். முதியவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். சின்ன பிள்ளைங்க போய் கணக்கு போடுங்க, பெரியவங்களும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு நாள்? ஆ, எவ்வளவு நாள் நம்ம வாழுறோம்? சும்மா சொல்லுங்க. நிறையவே. ஆ, செவன்டி செவன்டி ஃபைவ் வச்சுக்கலாமா? குட். உடனே சொல்லு, செவன்டி ஃபைவ் வச்சுக்கோப்பா ப்ளீஸ் அப்படின்னு. செவன்டி ஃபைவ் வச்சுக்கோங்களேன். இன்டூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போடுங்களேன், இருபத்தஞ்சாயிரம் நாள் கூட வராதுங்க. பயந்துடாதீங்க. எல்லாம் டாலர் கணக்குலயே யோசிச்சா எப்படி? கொஞ்சம் இலங்கை காசு கணக்குலயும் கொஞ்சம் இந்திய காசு கணக்குலயும் யோசிக்கணும். யோசிச்சா பயமா இருக்குங்க. இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாள் வாழ்ந்தாலே முடிஞ்சுதுங்க. எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சுது. அதுல இப்ப வாழ்ந்திருக்கிறதெல்லாம் கழிச்சிருங்க, சரியா? அதுக்கப்புறமா இந்த டிராபிக்ல மாட்டிக்கிறது, மழை காலம் வெயில் காலம் வெளில போகாம இருக்கிறது, உறவினர்களோட சண்டை போடுறது, தூங்குறது, டிவி பாக்குறது, சீரியல் பாக்குறது, இதெல்லாம் பார்த்தா குவாலிட்டி டைம் எல்லாத்தையும் கழிச்சிட்டோம்னா என்ன மாதிரி ஆட்களுக்கே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாள் தான். நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடிட்டு இல்லைங்க, நாள் இல்லைங்க கையில. நாட்கள் கையில் இல்லாத பொழுது குவாலிட்டியாக வாழ வேண்டும் என்றால் ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் பழிவாங்குகின்ற குணங்களையும் வெறுப்பையும் விட்டு அகன்று அன்புமயமாக வாழ்தல் மட்டும்தான் புத்திசாலித்தனம். இந்த